கொஞ்சம் அதிகமாக செஞ்சீங்கன்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா சுயசார்பு வியாபாரம்.
அப்படி இல்லாமல் நார்மலாக நம்ம என்ன எப்பவும் போல் சாப்பிட்டு எப்பவும் போல் இருந்து இதையும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல எந்த மாற்றமும் வராது. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் நோய்கள் வராமல் இது தடுக்கவும் உதவுது, ஆரோக்கியமானதாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உணவு முறையும் சரி பண்ணணும். ஏன்னா நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கல கெமி கெமிக்கல்ஸ், அது மட்டும் இல்லாமல் சுகர், ஒயிட் சுகர் அதிகமாக சேர்த்துறாங்க. இப்போ இதெல்லாம் இருக்கும்போது
வாழ்க வையகம். நண்பர்களே, கோகோ பவுடர் இதை நீங்கள் வீட்டிலேயே எப்படி சொந்தமாக செய்யறது அப்படிங்கிறத எனது நண்பர் திரு ரகு அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு விளக்கமாக செய்து காட்டுவார். கோகோ பவுடர் செய்முறை விளக்கம் உங்களுக்கு அளிப்பவர் திரு ரகு அவர்கள். இதை பாருங்க, பார்த்துட்டு கோகோ பவுடர் நீங்களே வீட்டில் செஞ்சு பயன்படுத்துங்க. கோகோ பவுடரை கொஞ்சம் அதிகமாக செஞ்சீங்கன்னா தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா சுயசார்பு வியாபாரம். organic shop, இயற்கை அங்காடி வச்சிருக்கிறவங்க கோகோ பவுடர் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களே செஞ்சு உங்கள் கடையில் வச்சு நீங்கள் வியாபாரம் செய்யலாம். நண்பர்களே, கோகோ பவுடர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடல் எடை அதிகரிப்பு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம உடம்புல அதிகப்படியான கொழுப்பு சேரும்போது உடல் எடை அதிகரிப்பு ஏற்படுது. இந்த உடல் எடை அதிகரிக்கும் போது அதை நம்ம குறைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜிம்முக்கு போகிறோம், வாக்கிங் போகிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், உணவில் கட்டுப்பாடு இருந்து எடுத்துக்கிறோம், அதாவது டயட் இருக்கிறோம், இத்தனை விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். ஆனாலும் நம்ம அந்த உடல் எடை வந்து குறையுதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் நம்ம அன்றாட உணவில் கோகோவை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம இந்த உடல் எடை அதிகரிப்பை கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒரு ஆய்வில் வந்திருக்கு. இப்போ அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கோகோ பவுடர் நம்ம வீட்டிலேயே எப்படி செய்கிறது, அந்த கோகோ பவுடர்னால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க, இந்த கோகோ பவுடர் நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, அதனால் நமக்கு என்னென்ன பயன்கள் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம இந்த கோகோ பவுடரை வீட்டிலேயே எப்படி செய்கிறது, அதுக்கு முதல்ல நமக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோகோ. இந்த கோகோ பவுடர் வந்து இங்கே கடைகள்லேயே நிறைய கிடைக்கிது. ஆனால் வந்து அந்த கோகோ பவுடர்லாம் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான நல்ல பொருளா அப்படின்னு கேட்டால் கோகோ ஆரோக்கியமான பொருள் தான். ஆனால் அந்த கடையில் விற்கிற கோகோ பவுடர் நல்லதில்லை. இப்போ அந்த கோகோ பவுடரில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கல கெமி கெமிக்கல்ஸ், அது மட்டும் இல்லாமல் சுகர், ஒயிட் சுகர் அதிகமாக சேர்த்துறாங்க. இப்போ இதெல்லாம் இருக்கும்போது அந்த கோகோ பவுடர் அது வந்து நல்ல பொருளை வந்து ஒரு கெட்ட பொருளாக மாற்றி வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு சுத்தமான கோகோ பவுடர் நம்ம வீட்டிலேயே செய்யணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு தேவை ஒரு ஆரோக்கியமான நல்ல ஆர்கானிக் கோகோ கொட்டைகள். இந்த கொட்டைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கோகோ கொட்டைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேரளா மலை பிரதேசங்கள்லாம் நிறைய கிடைக்கும். ஆனால் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க இது கிடைக்காது எங்கேயும் அப்படின்னு. ஆனால் வந்து நல்ல கோகோ கொட்டைகள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஆர்கானிக் கடைகள்லேயே கிடைக்குது. இப்போ இந்த ஆர்கானிக் கடைகளில் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான கோகோ கொட்டைகள் கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி ஒரு கோகோ கொட்டைகள் ஒரு இரநூறு கிராம் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். இந்த கோகோ கொட்டைகளை வச்சு தான் நம்ம இந்த கோகோ பவுடரை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கோகோ கொட்டைகளை நம்ம எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம ஒரு வாணலியில் போட்டு நல்லா வறுத்து நல்லா நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்துக்க போகிறோம். முதல்ல அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நம்ம கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கடாய் வந்து கொஞ்சம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கோகோ கொட்டைகள் ஒரு இரநூறு கிராம் இதில் சேர்த்துக்கலாம். இதை போட்டு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணணும், நல்லா வறுத்து எடுக்கணும். இந்த கோகோ கொட்டைகள் எப் எப்படி கிடைக்குது அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கோகோ பழம் இருக்கும், ஒரு ரெட் கலர் அண்ட் எல்லோ கலரில் இருக்கும். அந்த கோகோ பழத்துக்குள்ளே தான் இந்த கொட்டை இருக்கும். அதை தான் நம்ம எடுத்து இந்த கோகோ கொட்டைகள் எடுத்து நம்ம பயன்படுத்துகிறோம். இது வந்து பெரும்பாலும் இந்த சாக்லேட் தயாரிக்கிறதுக்கெல்லாம் இந்த கோகோ பொடி வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கெமிக்கல்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணுறதுனால அது நமக்கு கெடுதல், அதை நம்ம சாப்பிட வேண்டாம். இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோகோ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது வறுபட்டுருச்சு அப்படின்னா இந்த மேலே இருக்க தோல் பார்த்தீங்கன்னா அந்த ஓடு மாதிரி தனித்தனியாக உறிஞ்சி வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த கோகோவை நல்லா வறுத்தாச்சு. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு அந்த மேலே இருக்க தோல் எல்லாம் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்ட் பண்ண நம்ம வறுத்து எடுத்து வச்ச கோகோ கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மேலே இருக்க தோலை, அந்த தோலை வந்து பார்த்தீங்கன்னா உரிச்சு எடுத்துக்கலாம். அது வந்து ஓடு மாதிரி அப்படியே தனியாக வந்துடும். அதை உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோகோவோட தோலெல்லாம் நம்ம முழுமையாக உரிச்சு எடுத்துட்டோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதாவது நம்ம இந்த நடக்காலையெல்லாம் வறுத்துட்டு அந்த தோலை உரிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போது இந்த கோகோ வந்து ஃபுல்லாக அந்த தோலெல்லாம் நீக்கியாச்சு. இதை வந்து ஒரு இடிக்கல்லில் லைட்டாக இடித்து அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுக்கலாம். நம்ம வீட்டு உபயோகத்துக்கு பண்ணுறனால இந்த கொட்டைகளை அப்படியே டைரெக்டாக போட்டு மிக்சியில் அடிக்கும்போது பார்த்திங்கன்னா மிக்சியை வந்து அரைக்காது. ஸோ நம்ம ஒரு இடிக்கல்லில் போட்டு இடித்து கொஞ்சம் பொடியாக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த நல்லா வறுத்து தோலை நீக்கின இந்த கோகோ கொட்டைகளை இந்த இடிக்கல்லில் போட்டு இடித்து ஒன்றா ரெண்டாக இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வறுத்த கோகோவை நல்லா இடிகல்லில் இடித்து ஓரளவுக்கு பொடியாக்கி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நல்லா நைஸாக பொடியாக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோகோவை வந்து நல்லா அரைச்சாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோகோவை வந்து நல்லா வறுத்து அதை நல்லா அரைச்சி பொடியாக எடுத்தாச்சு. இது வந்து கொஞ்சம் காயணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரப்பதம் மட்டும் இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா காய வச்சு இதை வந்து நம்ம ஜலிச்சு பொடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச கோகோ பவுடரை நல்லா காய வச்சு எடுத்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு காய வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். இப்போ நல்லா காஞ்சனால அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் கலராக மாறிடுச்சு. இது இன்னும் நல்லா காஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் நல்லாவே லைட் கலராக மாறிடும். இதை வந்து நம்ம ஜலிச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ இந்த கோகோ பவுடரை நம்ம தினமும் எடுத்துக்கிறதுனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோகோ பவுடரை நம்ம தினமும் எடுத்துக்கிறதுனால நம்ம உடல் எடை அதிகரிக்கிறத வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு ஒரு ஆராய்ச்சியும் பண்ணியிருக்காங்க. அந்த ஆராய்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கல்லீரல் நோயினால் பாதிக்கப்பட்ட எலிகள், அந்த எலிகளுக்கு வந்து இந்த கோகோ பவுடரை தினமும் அது சாப்பிட்ற உணவில் ஒரு கிராமுக்கு எண்பது மில்லி கிராம் இந்த கோகோ பவுடரை கலந்து எட்டு வாரங்கள் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அப்படி கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலிகளோட எடை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தோரு சதவீதம் குறைஞ்சிருக்கு. மேலும் அந்த கல்லீரல் நோய் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு சதவீதம் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இப்போ இந்த ஆராய்ச்சியோட முடிவில் தான் அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கோகோ பவுடரை வந்து நம்ம தினமும் உணவில் பயன்படுத்தும் போது நமது உடல் எடையை வந்து அது அதிகரிக்கிறதை கட்டுப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் நோய்கள் வராமல் இதை தடுக்கவும் உதவுது அப்படின்னு இந்த ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, இந்த கோகோ பவுடரை எவ்வளோ எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு தேக்கரண்டி அளவுக்கு இந்த கோகோ பவுடரை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கோகோ பவுடரில் நார்ச்சத்து, இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கோகோ பவுடரை பயன்படுத்தும் போது நமது உணவு செரிமானம், நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆல்கஹால் அல்லாத கல்லீரல் நோய்களை தடுக்க இது உதவுது. சரி, இப்போ வந்து இவ்வளோ எளிமையாக கோகோ பவுடரை வீட்டிலையே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம். நீங்களும் இதே மாதிரி இந்த கோகோ பவுடரை வீட்டிலையே தயாரித்து பயன்படுத்துங்க. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த கோகோ பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காஃபி பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா டிகாஷன் மேக் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் கோகோ பவுடர், ஒரு ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, இதை சேர்த்தி ஒரு ஒரு டிகாஷன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த டிகாஷனில் நம்ம தேவையான அளவு சுத்தமான பசும்பால் அதை சேர்த்தி இந்த தேக் அந்த டிகாஷனை ஊற்றி நம்ம சாப்பிட்லாம். இன்னொன்று, இந்த பால் பிடிக்காதவங்க அப்படி இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து சுடுதண்ணியில் இதை வந்து எடுத்து பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை வேறு ஃபார்மில், அதாவது இந்த டீ காஃபி மாதிரி குடிக்காமல் வேறு ஃபார்ம்லையும் நம்ம பண்ணலாம். அதாவது இது வந்து சாக்லேட்டாக மேக் பண்ணலாம். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் இதில் என்ன என்ன மாதிரி ஒரு புதுமைகளை கண்டுபிடிச்சி பண்ண முடியுமோ அந்த மாதிரி உணவு முறையாக மாற்றி நீங்கள் தினமும் எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போது நமக்கு இந்த பலன்கள்லாம் கிடைக்கும். நம்மளோட உடல் எடையை வந்து கட்டுப்படுத்த முடியும். மேலும் இந்த உடல் எடையை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வெறும் இந்த கோகோ பவுடர் நம்ம சாப்பிட்டுட்டு வரனால மட்டும் முடியாதுங்க. நம்மளோட உணவு வந்து ஆரோக்கியமானதாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உணவு முறையும் சரி பண்ணணும். இதை ரெண்டையும் சரி பண்ணிவிட்டு இந்த கோகோ பவுடரையும் நம்ம அன்றாட உணவில் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த பலன்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாமல் நார்மலாக நம்ம என்ன எப்பவும் போல் சாப்பிட்டு எப்பவும் போல் இருந்து இதையும் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல எந்த மாற்றமும் வராது. ஸோ இது உணவு முறையும் மாற்றுங்க, இந்த கோகோ பவுடரையும் பயன்படுத்துங்க. நமக்கு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம் நம்ம உடம்புல நடக்கும். இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே, இந்த கோகோ பவுடர் நீங்களே வீட்டில் செய்யணும் அப்படிங்கிறது தான் நமது நோக்கம். ஒருவேளை இந்த கோகோ பவுடர் நீங்கள் வீட்டிலேயே செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் Aammii Tharcharbu Sandhai யில் நீங்கள் வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம் அதில் போய் கோகோ பவுடரை நீங்கள் ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் nine five double zero six triple five four eight அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கோகோ பவுடர் வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படிக்கு healer baskar.